ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ சாமையில் பாயாசம் செய்ய போகிறோம். அதுக்காக சாமை ஒரு சின்ன டம்ளரில் எடுத்துருக்குறோம். இது வந்து ஒரு 100 கிராம் அந்த அளவுக்கு தான் இருக்கும். இது வந்து தோல் உரித்த சாமை. இதை வந்து நம்ம 2-3 டைம் தண்ணி ஊற்றி அலசிட்டு ஊற வச்சிட போகிறோம். ஊற வச்ச பின்னாடி நம்ம இதை பாயாசம் செய்யும்போது பார்க்கலாம். சாமை பாயாசத்துக்கு தேவையான ஏலக்காய் 3 தட்டி எடுத்து வச்சுருக்குறோம். தேங்காய் துருவல் கொஞ்சம் துருவி வச்சுருக்குறோம். இதுக்கு தேவையான இனிப்புக்கு நம்ம வந்து குண்டு வெல்லம் கொஞ்சம், பனை வெல்லம் கொஞ்சம் நுணுக்கி விட்டு வச்சுருக்குறோம். இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சாமையை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சிருக்கிறோம். ரொம்ப நைஸாக இல்லாமல் கொர கொரப்பாக அரைச்சிருக்கிறோம். அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டோம். சூடாகட்டும். நம்ம நெய் ஊற்றிக்கலாம் தாளிக்கிறதுக்கு. ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்குறோம். இப்போ வந்து நெய் சூடானதையும் நம்ம ஏலக்காய் சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம தேங்காய் பூ போட்டுக்கலாம். இப்போ நம்ம நுணுக்கி வச்சுருக்கிற குண்டு வெல்லம் பனை வெல்லம் ரெண்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி விட்டுக்கலாம். வெல்லம் கரையட்டும். வெல்லம் கரைஞ்ச பின்னாடி தான் நம்ம அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டு நம்ம அந்த சாமை அரைச்சி வச்சுருக்கிறத சேர்க்கணும். வெல்லம் கரைஞ்சிருச்சு. நமக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ ஊற்றிக்கலாம். நம்ம எடுத்துருக்கிற சாமிக்கு தகுந்த மாதிரி 1/4 லிட்டர் தண்ணிக்கு மேலே ஊற்றிட்டோம். டோட்டலாக இதில் ஒரு அரை லிட்டரு பக்கம் தண்ணி இருக்குது. இப்போ நம்ம இது நல்லா கொதிச்சதையும் நம்ம சாமையை சேர்த்துக்கலாம். நம்மளோட பாயாசத்துக்கு வேணால் தண்ணி கொதிச்சிருச்சு. நம்ம அரைச்சி வச்சதை ஊற்றிக்கலாம். அரைச்சி வச்ச சாமை இது ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சா தான் நல்லாயிருக்கும், வேகும். அப்போ தான் நம்ம 5 நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கலாம். நம்மளோட சாமை பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக இருக்குது. தண்ணி மாதிரி வேணுங்கிறீங்களும் வச்சுக்கோங்க. தண்ணி மாதிரி குடிக்கணுன்னா தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது 1 லிட்டருக்கு மேலே வந்துருச்சு. இப்போ இது ஒரு 6 பேருக்கு தாராளமாக குடிக்கலாம். நீங்கள் வந்து நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து நீங்களும் ஒரு டைம் இந்த குழந்தைங்க சாயந்தரம் ஸ்கூல்லேருந்து வரப்போ நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ஆரோக்கியமானது. இல்லை டீ காஃபிக்கு பதிலாக கூட இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நான் வந்து முந்திரி திராட்சையெல்லாம் போடல, நீங்கள் வேணுங்கிறீங்க போட்டுக்கோங்க. நான் செஞ்ச இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.